ஆகமம் ஆகி நின்று அன்னைப்பாந்தாள் வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க.
நீங்கள் வந்துருங்கம்மா இப்படியே, அவங்க பண்ணுவாங்க கேமரா மாதிரி.
அடி வெல்க. பிறப்பறுக்கும் வெஞ்சகந்தன் மெய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும் ஓன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பு அறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருள்மலை போற்றி.
சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி.
தண்ணி இப்படி விடுமா? சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
சிவாய நம.
அன்னுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தேங்கி எண்ணுதற்கு எட்டார் ஏழார் கை நிறைந்து விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் என் இறந்து எல்லை இலாதானே நின் பெரும் சீர். பொல்லா வினையேன் புகழுமாறொன்று அறியேன். உள்ளாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி. வில்வப்பொடி அபிஷேகம். தீராத பிரச்சனைகளும் தீர.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
நாதன் தாழ் வாழ்க. இமைப்பொழுதும் என்னுடைய குருநாதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. ஆகமம் ஆகி நின்று அந்நியப்பன் தாழ் ஏகன் அநேகன் சிவனடி வாழ்க.
சிவாய நம. சிவாய நம. சிவாய நம.
வேகம் தரித்து ஆண்ட வேங்கடன் போற்றி. ஓம் திருச்சிற்றம்பலம் பொன்னம்பலம் அருணாச்சலம் அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டு இறைவா போற்றி போற்றி.
உள்ளாகி பூண்டாகி புழுவாகி மரமாகி பல்பிருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராகி நில்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்.
நாதனாகி போற்றி. கண்ணின் மணி ஓதுவார் தமக்கு கண்ணறி விப்பது வேதம் நான்கும் மெய்ப்பொருளாகும். நாதன் நாமம்
மெய்யே உன் பொன் அடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
நில்லுங்கம்மா, ஒன்றும் பரவாயில்ல, அங்கே நிற்கலாம். நீங்கள் இங்கே தான், இங்கே தான் வர குறுக்க அந்த கேமரா மறைச்சிடும்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம, ஓம் நம சிவாய நம.